அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சேதே அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான சிறப்பு பரிகாரங்கள் இது நிறைய இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இல்லை நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். இப்போது ஒரு ஒரு நட்சத்திரமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பரிகாரங்கள் வந்து சிறப்பாக வேலை செய்யும். ஆனால் எல்லா நட்சத்திரத்துக்குமே ஒரு சாதகம்னு ஒன்று உண்டு. இப்போ மனிதராக பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் வந்து கண்டிப்பாக பிறந்திருந்தாலுமே அப்போ அந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கால சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை கிரக சூழ்நிலை சரி சரியில்லாமல் இருக்கலாம், ஜாதகம் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் கெட்ட கெட்ட தோஷங்களுடைய தன்மை இருக்கும், பாவிகளுடைய சம்பந்தம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த வேலைகளெல்லாம் தடைபட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் நம்ம வந்து ரெண்டு பார்ட்டாக நம்ம பிரிக்க போகிறோம். இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான சாதகமான பரிகாரங்களை நம்ம எடுத்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம காரியங்கள் தடை இல்லாமல் முடியும். ஸோ அதை நான் இந்த பதிவில் நம்ம பேச போகிறோம். இது ரெண்டு வீடியோவாக பார்ட்டாக பிரிக்கணும். ஒரே வீடியோவில் இருபத்தேழு நட்சத்திரத்தை பேச முடியுமாங்கிறது தெரியல. ஸோ இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு எவ்வளோ ஸ்கிரிப்ட் பண்ணி சொல்லி முடிந்தால் இந்த ஒரு வீடியோக்குள்ளே முடிக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா எட்டு நிமிஷத்துக்குள்ளே சொல்ல முடியும்னா சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஸோ இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கான பரிகாரங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், முடக்கங்கள், பொருளாதார சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த பரிகாரத்தின் மூலியமாக வெளியே வந்துடலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பரிகாரங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு கர்மம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு தசை போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, அது ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா அந்த பரிகாரத்தின் மூலியமாக அந்த தடையை தாண்டி சென்று நம்மளுடைய இலக்கை அடைவதுன்னு அர்த்தம். அப்போ பரிகாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய நிலையை வந்து அடுத்த கட்ட நிலைக்கு நகர்த்தி செல்வது அப்படிங்கிறது ஒரு அர்த்தமாக எடுத்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு பரிகாரங்கள்லாம் எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்குது அப்படிங்கிறது இப்போ உங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சாதகமான பரிகாரங்களை பற்றி சொல்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்கள் அந்த பரிகாரங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் உடைச்சி வெளியே கொண்டு வந்துடும். இப்போ அஸ்வினிக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஸ்வினிக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை சாதகம் அப்படிங்கிறதுனால நடராஜர் மற்றும் சிதம்பரம் மற்றும் நடராஜ் சிதம்பரம் நடராஜர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அவருடைய வழிபாடு, காலபைரவருடைய வழிபாடு, அந்த கோயில் மணிக்கு வந்து அந்த கோயிலில் வந்து மணியை வந்து தானம் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி நாய்க்கு அன்னதானம் செய்தல், இதெல்லாம் வந்து உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நான் எங்கேன்னு சொல்லிட்டேன், சிதம்பரம் நடராஜர் கோவிலில் வழிபடுவதும் காலபைரவர் வழிபடுவதும், அந்த காலபைரவருக்கோ இல்லை நடராஜர் கோவிலுக்கோ மணியை வாங்கி கொடுப்பது, அதே மாதிரி நாய்களுக்கு அன்னதானம் செய்வதெல்லாம் நிச்சயமாக இந்த அஸ்வினி நட்சத்திரங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பரிகாரங்களாக வருது. பரணிக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய நட்சத்திரமாக வந்து பார்த்திங்கன்னா அது ஜெயிக்க வைக்கக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா புனர்பூசம் அப்படிங்கிறதுனால ராமர் கோவிலில் போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூனை பொம்மைகளை வாங்கி நல்லா புரிஞ்சுக்கணும், ரெண்டு பூனை பொம்மைகளை வாங்கி கோவிலில் வச்சு மஞ்சள் நீர் தெளிக்கிறது, அது ரொம்ப மிக முக்கியமானது. கரும்பு அல்லது கரும்பு சர்க்கரை, இந்த குழாய் புட்டு தானம் இதெல்லாம் செய்தல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பரிகாரமாக இருக்குது. கிருத்திகைக்கு வந்து பார்த்திங்கன்னா பூசம் சாதகமாக இருக்கிறதுனால திருப்பரங்குன்றம் தெய்வத்திற்கு வந்து வேண்டிக் கொள்ளுதல் மிக முக்கியமான வழிபாடு வழிபாடு செய்கிறது, பாலபிஷேகம் செய்கிறது, ஆடு தானம் செய்தல், இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூசம் அரச மரம் அப்படிங்கிறதுனால, பூசத்துக்கு வந்து அரச மரம் அப்படிங்கிறதுனால அரச மரத்திற்கு பூச நட்சத்திர தினத்தன்று மஞ்சள் நீர் ஊற்றுதல், அரச மரத்தின் நிலையை வந்து வாங்கி வச்சு அதை லேமினேஷன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து ரோஹிணிக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோஹிணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம் வந்து சாதகமாக வருகிறது. அழுக்கு ஷர்ட் அணிதல் இது வந்து ஒரு பரிகாரமாக சொல்லப்படுகிறது. இது வந்து எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. நீங்கள் ஒரு நாள் இப்போ அழுக்கு ட்ரெஸ்னால் என்ன, ஒரு நாள் போடுற ட்ரெஸ் இன்னொரு நாள் போடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாகப்பாம்பு புற்றுக்கும் அதே மாதிரி பால் பழம் வைத்தல், ஒரு பூனைக்கு வந்து பார்த்திங்கன்னா உருவதானம் முக்கியமாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக முருங்கை அல்லது பப்பாளி பழம் காய் தானம், முருங்கை மரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நீர், அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுதல், இதெல்லாம் வந்து ஒரு பரிகாரமாக சொல்லப்படுகிறது ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதற்கு அடுத்தது மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகம் எடுத்தோம் அப்படின்னா மக நட்சத்திரம் வருது, அஸ்வினி மகம் மூலம். அதில் வந்து மகம் நல்லாயிருக்கும். அப்போ அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மகன் அஸ்வினி மகம் மூலம்ங்கிறது யாரோட நட்சத்திரம்? கேதுவோட நட்சத்திரம். அப்போ அந்த கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாகனம் எது? எலி. அப்போ அந்த எலிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த எல்லை எந்த பிள்ளையார் கோவிலில் எலி வாகனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதுக்கு வந்து பொட்டுக்கடலை கரும்பு சர்க்கரை கலந்த நெய்வேத்திய பொருளை வழிப நீங்கள் வந்து ரெடி பண்ணி அதை வந்து விநியோகம் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆலமரத்திற்கு மஞ்சள் நீர் ஊற்றி பிரதட்சணம் பண்ணுறது, சுற்றி வர்றது, கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அன்னதானம் செய்தல், இதெல்லாம் சிறப்பு பரிகாரமாக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரம் சாதகமாக வருது அப்படிங்கிறதுனால பலாப்பழம் சாப்பிட்றது, தானம் செய்தல் பண்ணலாம். வாசவி என்ற தெய்வத்திற்கு வந்து வழிபாடு செய்வது, படத்தை வைத்துக் கொள்வதில் வந்து சிறப்பாக பலனாக சொல்லப்படுகிறது. பலாமரத்திற்கு வந்து எலும்பிச்சை பழம் செடிக்கும் மஞ்சள் நீர் ஊற்றி அம்மன் கோவிலில் வந்து அங்க பிரதட்சணம் செய்வது சிறந்த பரிகாரமாக சொல்லப்படுகிறது.